Hi friends, welcome to Geetha samayal. இன்றைக்கி வந்து ஸ்கூலெல்லாம் லீவுனால பசங்களுக்கு சாப்பாடு கட்டுற வேலை கிடையாது. நல்லா சிலு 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 சிலுன்னு மழை பெய்யுது. அதனால் லேட்டாக தான் சமைச்சேன், சூடாக சாப்பிட்டுக்கலான்ட்டு சுட சுட சாதம். உங்கள் ஊர்லலாம் எப்படி மழை பெய்யுதுன்னு சொல்லுங்கள். இங்கே நேற்று மண்டே 3 மணிலேருந்து இன்றைக்கி நான் அந்த வீடியோ எடுக்கும்போது 12:30 இது வரைக்கும் அப்படியே சிலு சிலு சிலுன்னு தான் மழை பேஞ்சிக்கிட்டே இருக்குது. ஃபாஸ்ட்டாக பெய்யலை ஆனால் ஓகேவா. இப்போ முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்டு சாம்பார் வச்சுருக்கேன். சூப்பர் பருப்பு ரசம் வச்சுருக்கேன். இன்றைக்கி தயிரெல்லாம் ஊற்றி வைக்கலை. அதுக்கப்புறம் வந்து பசங்கள்லாம் வீட்டில் இருக்காங்கன்னு சொல்லிட்டு சரி முட்டை பொடி மாஸ் பண்ணி கொடுக்கலான்னு சொல்லிட்டு முட்டை பொடி மாஸ் பண்ணியிருக்கேன். கேரட் தேங்காய் துருவல் போட்டு பொரியல், அதுக்கப்புறம் கருணக்கிழங்கு வறுத்து வச்சுருக்கேன். நம்ம சேனலில் இன்றைக்கி வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், பார்க்காதவங்க பார்த்துட்டு லைக்.